இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்ச புராணம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நிறைந்து நினைமில் நாளொடும் வஞ்சகம் மற்ற அடி வாழ்ந்து வந்த கூற்று அஞ்ச உதைத்தென அஞ்செழுத்துமே. இணையார் திருவடியின் தலைமேல் வைத்தழுமே துணையான சொந்தங்கள் அத்தனையும் துறந்தொழித்தே. அணையார் புணற்றில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமே. சங்கனா போற்றி திசைமுகா போற்றி அங்கனா போற்றி அமரனா போற்றி அமரர் தலைவனே போற்றி. தங்கனான் மறைநூல் சகலதும் கற்றோன் சாட்டியங்கூந்தருளும் எங்க நாயகனே போற்றி. ஏழிருக்கை இறைவனே போற்றி போற்றி. குழலொளியாலொளி கூத்தொளியே தோழி எங்கும் குலாம் பெருகி விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி திருமளவிடையாரின் வழி வழியானாய் மணஞ்செய்குடி பிறந்த பலவடியாரோடம் கூடியம்மானிக்கே பல்லாண்டு பல்லா ஆண்டு குருடுமே. அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே விண்ணிலே மறைந்தருள் புரி வேதநாயகனே. கண்ணினால் திருக்கயிலையில் இருந்த கோலம் நன்னி நயன் நன்னி நான் நயந்தருள் புரியன பணிந்தார். இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே திருவருட்கருணையின் பிரபையாலே திறமென கதியை பெறுவோனே. அறிதற்கு அறியதற்கு அறியோனே அடியவர்க்கெளிய அற்புத நேசா குருவென சிவனுக்கு அருள் போதா கொடிகுடி குமர பெருமாளே.
வான்முகில் வளாது பெய்க, மரிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி.